Thenulagam channel உங்களை அன்போடு வரவேற்கிறது. சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ கதைக்குள்ளே போகலாம். இருள் மறைத்த நிழல். எழுதியது தேனு, வாசிப்பதும் தேனு. அத்தியாயம் 37. நளந்தன் சொன்னது போன்றே அலுவலகத்தில் அவனுக்கு வேலை குவிந்துதான் கிடந்தது. வாகனங்கள் மேற்பார்வை, விடுதி மேற்பார்வை, டிக்கெட் புக்கிங், கேன்சலேஷன், ரீபுக்கிங், வேலையாட்கள், புதிதாக சேர்க்கப்பட்ட ரிசார்ட்ஸ் தொடர்பான வேலைகள், அதற்கான ஆவணங்கள் தயாரிப்பு, அப்ரூவல், லைசன்ஸ் என பல்வேறு பிரச்சனைகள். அவற்றையெல்லாம் நளந்தன் வெகு சாமர்த்தியமாக கையாள்வதை மிதுனா ஒரு பெருமிதத்தோடு கவனித்தாள். அவளால் ஆனது அவன் தந்த சில ஆவணங்களை ஸ்கேன் செய்து கணினியில் பதிப்பதும் சில கடிதங்கள் டைப் செய்வதும் தான். அதுபோக டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸை பார்த்து சரி செய்வது என்று மேம்போக்கான சில வேலைகள் தான். இதையெல்லாம் அவள் வருவதற்கு முன் யார் செய்தார்கள் என்று அவளுக்குள்ளே ஒரு கேள்வி கூட எழுந்தது. கான்ஃபிடென்ஷியல்னு சொன்னானே, அதனால் இந்த வேலையை மட்டும் என்கிட்ட தரான் போல இருக்கு என்று தனக்கு தானே சமாதானமும் சொல்லிக்கொண்டாள். ஆனால் அதே விளக்கத்தை இன்னொருத்தியிடம் அவள் சொல்ல நேர்ந்த போதோ அந்த ஒருத்தி அடி அசடே என்று பார்த்த பார்வையில் மிதுனாவின் நிம்மதி குலைந்து போனது. அந்த ஒருத்தி வேறு யார், சுபலாதான். மிதுனாவின் நிம்மதிக்கு பங்கம் என்றால் அது சுபலாவின் கைங்கரியம் அன்றி வேறு என்னவாக இருக்க முடியும்? நளந்தனுடைய அலுவல் அறையிலேயே ஒரு பக்கத்தில் மிதுனாவுக்கும் நாற்காலி மேஜை போட்டு கொடுத்திருந்தான் நளந்தன். அன்று மிதுனா மட்டும்தான் அவனுடைய அறையில் இருந்தாள். நளந்தன் புக்கிங் சூப்பர்வைசரை சந்திக்க அவருடைய அறைக்கு சென்றிருந்தான். அப்போதுதான் சுபலா வந்தாள். கதவை லேசாக ஒருமுறை தட்டிவிட்டு உள்ளே நுழைந்த சுபலா நளந்தனின் அறையினுள் மிதுனாவை கொஞ்சமும் எதிர்பார்க்கவில்லை. மிதுனாவும் கூட சுபலாவை எதிர்பார்க்கவே இல்லை. கிராமத்தில் பொய்ப்பழி சுமத்தியதற்கு பின் சுபலாவை அவளுடைய தாத்தா காரியத்தின் போது கூட மிதுனா சந்திக்கவில்லை. அவளை என்றேனும் சந்திப்பாள் என்று கூட நினைத்ததில்லை.
அதிலும் நடந்ததெல்லாம் சுபலாவின் சதிதான் என்று நளந்தன் நம்புகையில் அவன் சுபலாவை கத்தரித்திருப்பான் என்றுதான் நினைத்தாள். அதனால் சதியின் சூத்திரதாரி சுபலாவை சுவாதீனமாக நளந்தனின் அறைக்கு வர கண்டது அவளுக்கு பெரும் அதிர்ச்சியே. சுபலாவை பொறுத்தவரை இது பெரும் அதிர்ச்சி என்றெல்லாம் சொல்லிவிட முடியாது. உறவினர் மூலமும் ஏற்பாடு செய்து வைத்திருந்த ஒற்று மூலமும் மிதுனா முன்பு போல சுந்தரம் தாத்தா வீட்டோடு தான் இருக்கிறாள் என்பது சுபலா அறிந்த விஷயம்தான். ஆனால் மிதுனாவுக்கும் விஜிக்கும் இன்னமும் மனக்கசப்பு என்றுதானே பேச்சு. இங்கானால் இந்த மிதுனா விஜயின் அறைக்குள்ளே அட்டகாசமாக உட்கார்ந்திருக்கிறாளே, அதுதான் சுபலாவின் குழப்பம். முதலில் சுதாரித்து கொண்டவள் சுபலாதான். நீயா இங்கேயே வந்துட்டியா என்று முகத்தை ஒடித்து திருப்பியவள், விஜி எங்க என்று மிக உரிமையாக கேட்டாள். ஆனால் அவளுடைய கேள்விக்கு பதிலளிக்காத மிதுனா, அன்னைக்கு ஏன் அப்படி பொய் சொன்ன சுபலா என்று நேரடியாக கேட்க சுபலா கொஞ்சம் ஆடித்தான் போனாள். எனினும் பேச்சில் வல்லவளான சுபலா நொடியில் சுதாரித்து கொண்டாள். என்ன பொய் சொன்னேன்? நான் ஒன்றும் அன்னைக்கு முழுசா பொய் சொல்லலையே. என்னோட சேர்ந்து திட்டம் போட்டேங்கிறது மட்டும்தானே பொய், மற்றபடி அதுதானே உன்னோட திட்டம், எனக்கு தெரியாதா? இல்லைன்னா அந்த நேரத்தில் அப்படி என்னோட விஜியை கட்டி பிடிச்சிக்கிட்டு அத்தனை பேர் எதிரில் நிப்பியா? அந்த புத்தி கெட்ட தாத்தா அவசரப்பட்டு சொன்னதை ஏற்றுக்கிட்டு என்னோட அப்பாவி அத்தானும் உன்னை கை பிடிச்சாருன்னா அப்புறம் என்னோட கதி எளவு காத்த கிளியா நான்? அதுக்காக தான் ஆபத்துக்கு பாவம் இல்லைன்னு கொஞ்சமாக உண்மையை திரிச்சு அத்தானுக்கு உரைக்கிற விதமாக சொன்னேன் என்று வெகு சாதுரியமாக தன்னுடைய குற்றத்தை மட்டுப்படுத்தி காட்டினாள். அவளுடைய பேச்சு சாமர்த்தியம் மிதுனாவின் வாயை அடைத்து விட்டது. என்ன சாமர்த்தியமாக இன்னமும் முழு பூசணிக்காயை அனாவசியமாக சோற்றில் மறைக்கிறாளே. மிதுனா மலைத்து நின்ற நிமிடங்களை தனக்கு இன்னமும் சாதகமாக பயன்படுத்தி கொண்டாள் சுபலா. என்ன செஞ்சு என்ன புண்ணியம்? எங்க அத்தான் அத்தனை தூரம் உன்னை விரட்டி அடிச்சோம், இன்னமும் மான இனம் இல்லாம அவரை ஒட்டிக்கிட்டு தானே இருக்க. இந்த லட்சணத்துல ஆபீஸ்க்கு வேற வர தொடங்கிட்ட. அதான் அவரே உன்னை கல்யாணம் செஞ்சுக்கிறதா முடிவாயிருச்சே, இன்னும் என்ன சொக்கு பொடி போடுறதுக்கு அவர் வாழை பிடிச்சிக்கிட்டே இங்க வந்த என்றாள். கோபத்தில் மிதுனா அவளையும் அறியாமல் சுபலாவிற்கு தேவையான செய்தியை சொல்லிவிட்டிருந்தாள். சேச்சே, வாய் புளிச்சதோ மாங்காய் புளிச்சதோன்னு பேசாத. நான் ஒன்றும் எவருக்கும் ஏங்கிக்கிட்டு இருக்கல. கல்யாணம் வேணான்னு உதறி தள்ளிட்டு தான் இங்கே இருக்கேன் என்று வெகுண்டு சொன்னாள். ஆக இன்னமும் விஜிக்கும் இவளுக்கும் இடையில எதுவும் சரியாகல போல இருக்கே. சுபலாவின் மனம் துள்ளியது. ஓஹோ, அப்புறம் எதுக்கம்மா இன்னும் இங்கே வந்து அவரோட நிம்மதியை கெடுக்கிற? நானா ஒன்றும் வரல, அவர் அழைச்சதால தான் வந்தேன், அதுவும் அவருக்கு உதவி செய்யறதுக்கு என்று சொன்னாள் மிதுனா. இவளுக்கு எதற்கு விளக்கம் தர வேண்டும் என்றும் தோன்றவே, அதை கேட்க நீ யாரு? அதுவும் இல்லாம நான் வர்றதுனால அவரோட நிம்மதி ஒன்றும் கெடாது என்று சொல்லி நகர்ந்தாள். அவளது பேச்சின் பிற்பாதியை ஒதுக்கிய சுபலா, என்னது உதவியாவா? ஏன் இத்தனை நாளாக நீயா உதவி செஞ்ச? அவருக்கு ஸ்டெனோ, செக்ரட்டரி, பிஏ அப்படி யாரும் இல்லையா என்ன என்று கிண்டலாக சுபலா கேட்டாள். மிதுனாவுக்கோ நளந்தன் தன் மீது வைத்திருக்கும் நம்பிக்கையை மட்டுமாவது இந்த சுபலாவுக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்று தோன்றியது. அப்படி தெரியப்படுத்தியாவது அவளுடைய வாயை அடைக்க ஆசைப்பட்டு, சும்மா ஒன்றும் வரல, சில கான்ஃபிடென்ஷியல் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் டீல் பண்ணுறதுக்காக கூட்டிகிட்டு வந்தார் என்றாள் ஒரு வேகத்தோடு. சுபலாவை அசருகிறவள் அடி அசடே என்பது போல மிதுனாவை ஒரு பார்வை பார்த்து, அப்படின்னு எங்கள் அத்தான் சொன்னாராக்கும். எங்கே உன்னை தனியாக வீட்டில் விட்டுட்டு வந்தால் தற்கொலை செஞ்சுக்கிறேன் அது இதுன்னு மறுபடியும் எதையாவது செஞ்சு அவரோட மானத்தை கப்பலேத்திடுவியோன்னு பயந்துருப்பாரு. அதனால் கையோட கூட்டிகிட்டு வந்திருப்பாரு. சில கான்ஃபிடென்ஷியல் மேட்டர்ஸ் எல்லாம் டைப் செய்யணும்னு சொன்னார். என்ன பெரிய கான்ஃபிடென்ஷியல் மேட்டர்? எல்லாம் அந்த டைம் ஷேர் பிஸ்னஸ் விஷயம் தானே. ஏன் என்கிட்ட சொன்னால் செய்ய மாட்டேனா? முன்னால் எல்லாம் நான் செஞ்சுட்டு இருந்தது தானே என்றாள் அலட்சியமாக. சும்மா இருட்டில் கல்லெறிந்து பார்த்தாள் சுபலா. தற்போது விஜயன் மும்முரமாக இருப்பது அந்த புது பிஸ்னஸ் தான். அதை வைத்து ஒரு குருட்டடி அடித்தாள். மிதுனாவின் வெளுத்த முகம் சுபலாவின் யூகம் குறைந்தபட்சம் மிதுனாவை சலனப்படுத்தும் அளவிற்கு ஏற்புடையதுதான் போலிருந்தது. பாவம் அவர் காதலையும் கடமையையும் போட்டு குழப்பிக்கிறாரு. என்னையும் மறக்க முடியாம, தாத்தாக்கு கொடுத்த வாக்கையும் மீற முடியாம, அதனால உன்னையும் விட முடியாம தவிக்கிறாரு. நீயானா ரத்தத்தை உறிஞ்சுற அட்டை போல அவரை ஒட்டிக்கிட்டு சீச்சி இப்படியெல்லாம் இருக்க எப்படிதான் உன்னால முடியுதோ என்று தழுக்காக தோளை குலுக்கியவள் தன்னுடைய கைப்பையிலிருந்து ஒரு சின்ன நகைப்பெட்டியை திறந்து உள்ளிருந்து ஒரு அழகிய மோதிரத்தை திருப்பி திருப்பி பார்த்துவிட்டு எவருடைய தூண்டுதலும் இன்றி சுயபுராணம் படித்தாள். அப்படி படித்தாள் தானே சுபலா. விஜயத்தானோட ஜோடியாக் ஜெமினிங்கிறதுனால அவரோட பர்த் ஸ்டோன் சந்திரகாந்த கல் பதிச்ச மோதிரம் அவரோட அளவுக்கு ஆசையா சொல்லி செஞ்சது. பார்த்து கொடுத்துட்டு போலான்னு வந்தா சேச்சே என் மூடே கெட்டு போச்சு என்று சொல்லி கிளம்பி விட்டாள். திருவிழா சமயத்தில் சுபலா ஆரம்பித்து வைத்த கூத்தை நின்று முழுமையாக கண்டு களிக்க அன்றைக்கு அவளுக்கு நெஞ்சில் உரமில்லை. விஜயனுக்கு எங்கே விஷயம் தெரிந்து விடுமோ, அசட்டு அண்ணன் பத்ரி என்ன உளறி எப்படி காரியத்தை கெடுப்பானோ என்ற அச்சம் அவளை உந்தி தள்ளியது. அழுது கொண்டே பத்ரியை தேடுபவள் போல கூட்டத்தில் இருந்து நழுவி ஒரு வழியாய் பத்ரி ஓடி ஒளிந்து கொண்டிருந்த அந்த லோக்கல் மருத்துவமனைக்கே அவளும் சென்று விட்டாள். பின்னர் உறவினர் மூலம் வீட்டு நடப்பை கேட்டு உளவறிந்தாள். இன்று வரை விஜயன் அவளை தொடர்பு கொள்ளாதது ஏன் என்று யோசித்தவள் பல சாத்தியக்கூறுகளை ஆராய்ந்தாள். நளந்தன் அவள் மேல் கடும் கோபம் கொண்டு அவளை தேடி வராத காரணத்தால் தன்னுடைய சதி இன்னமும் அம்பலமாகவில்லை என்றே அவளுக்கு தோன்றியது.
அதனால் விஜயனிடம் தனக்கு இன்னமும் ஒரு வாய்ப்பு இருப்பதாகவே சுபலா நம்பினாள். விஜயன் போல ஒரு புளியங்கொம்பை அவள் எப்படி அத்தனை சீக்கிரம் நழுவ விடுவாள்? அந்த ஆவல் உந்தி தள்ள பத்ரியும் அவனும் சேர்ந்து செய்யும் பிசினஸ் விஷயம் ஒன்றை சாக்கிட்டு விஜயனை பார்க்க பல நாள் கழித்து அவனுடைய அலுவலறைக்கு வந்தாள். வந்த இடத்தில் எதிர்பாராமல் மிதுனாவை சந்தித்தது எரிச்சல்தான் என்றாலும் திருமணத்துக்கு மறுப்பு சொன்னதை பற்றி தன்னை அறியாமல் வாய்விட்டாளே மிதுனா. அந்த செய்தி இனித்ததே. தான் வந்து போனதன் எதிரொலி விஜயனிடம் எப்படி இருக்கிறது என்று ஆழம் பார்த்து கொண்டு அடுத்த அடியை எடுத்து வைக்கலாம் என்று தீர்மானித்தாள் சுபலா. அதற்கு விஜயன் வருவதற்குள் கிளம்ப வேண்டுமே. அதன் பின் ஒரு நாள் வந்து இதே முட்டாள் மிதுனாவின் வாயை கிளறினால் விஜயன் என்ன சொன்னான் என்று தெரிந்துவிட்டு போகிறது. சுபலா உடனே அங்கிருந்து வந்த சுவடே தெரியாமல் கிளம்பிவிட்டாள். சுபலா நினைத்தபடியே மிதுனா சுபலாவின் வரவால் சஞ்சலப்பட்டுதான் போனாள். நளந்தன் சுபலாவை வெட்டி விடாதது என்னவோ தன்மேல் சுமத்தப்பட்ட பழி இன்னமும் துடைக்கப்படாதது போல மிதுனாவுக்கு உறுத்தியது. அதோடு ஆங்காங்கே சுபலாவிற்கே உரிய முறையில் அவள் நிரவிவிட்டு சென்றிருந்த விஷம பேச்சுக்கள் என்னவோ நளந்தனின் முதுகில் கட்டிய கல்லாக அவள் இருப்பது போன்ற எண்ணத்தை மிதுனாவுக்கு தோற்றுவித்தது. பிடிவாதமாக தன்னை ஆபீஸ்க்கு அழைத்து வந்த நளந்தன் மேல் கோபம் கூட எழுந்தது. அவள் பாட்டுக்கு வீட்டில் இருந்திருந்தால் இந்த விஷம பேச்சை கேட்டு இப்படி மனம் நோக வேண்டியதில்லையே. இதே யோசனையில் முகம் கடுக்க அமர்ந்திருந்தவள் நளந்தன் அறையினுள் வந்ததை கவனிக்கவே இல்லை. மிதுனாவின் சுளித்த புருவம் கண்ட நளந்தன் அக்கறையாக, என்னாச்சு என்றான். ஒன்றும் இல்லை என்று அவள் திரும்பிக் கொள்ள, ஒன்றும் இல்லை அப்படின்னா ஏதோ இருக்கு என்றவன் சாவதானமாக தனது சுழல் நாற்காலியை அவள் பக்கம் இழுத்து போட்டு அமர்ந்து கொண்டு, இப்ப சொல்லு என்னாச்சு என்றான் அதே அக்கறையுடன். அதற்குள் தன்னை சமன்படுத்தி கொண்ட மிதுனா, அதான் சொன்னனே ஒன்றும் இல்லை, கொஞ்சம் தலைவலி என்று சமாளித்துவிட்டு, ஆ சொல்ல மறந்துட்டேனே, உங்க சுபலா வந்திருந்தா என்று வேண்டுமென்றே சுவாரஸ்யமின்றி சொன்னாள். ஏன் சுபலாவா? சரிதான் என்ற நளந்தனின் பார்வை அவளை அளவிட்டது.